நாற்பத்தைந்து சாதுர்மாசிய விரதத்தின் தவத்தையும் புண்ணியத்தையும் இந்த தீட்சையின் மூலமாக உங்களுக்கு அளிக்கின்றேன். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஞானிக்கு நன்மையோ தீமையோ பாவமோ புண்ணியமோ அவரை அண்டுவதில்லை. அவர் செய்யும் தவத்தின் நற்பலன்கள் கூட அவருக்கு சேருவதில்லை. அதனால் எந்த நன்மை தீமை தவம் தவத்தால் வரும் பலன்கள் நற்பலன்கள் புண்ணியங்கள் இது எதுவுமே எனக்கு சேருவதில்லை. நான் செய்கின்ற எல்லா தவம், சேவையினால் வரும் புண்ணியம், ஞானத்தை அளிப்பதனால் வரும் புண்ணியம் எல்லாவற்றையும், தவத்தால் வரும் சக்தி அனைத்தையும் இந்த தீட்சையின் வடிவமாக உங்களுக்கே அளிக்கின்றேன். இந்த தீட்சையை பெறுகின்ற, இப்பொழுது இந்த சத்சங்கத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த தீட்சையை பெறுகின்ற உங்கள் அனைவருக்கும் இந்த தவத்தை அளிக்கின்றேன். இந்த பதினெட்டு நாள் மட்டும் தீபாவளி வரை இந்த தீட்சையை உள்வாங்கி இந்த சத்தியத்தை வாழுங்கள், முயற்சியுங்கள். என் தவம் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களை வெற்றியடையச் செய்யும் எனும் ஆசியையும் அளிக்கின்றேன். இந்த சத்தியத்தையும் அளிக்கின்றேன், சக்தியையும் அளிக்கின்றேன். நடத்துங்கள் இந்த குருக்ஷேத்திர யுத்தத்தை. வெற்றி உங்களுக்கே.
கைலாசவாசியாக இப்போதே பதிவு செய்யுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.